ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய யூடியூப் சேனல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. எப்பயும் டெய்லரிங் வீடியோஸ் தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா எங்கள் ஊரில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் விளாக் பார்க்கலாம் வாங்க. சாமி கும்பிட்றதுக்காக கலசம் வைக்கிறதுக்காக விளக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை சமையல் செஞ்சுட்டு படையல் இது பண்ணுவாங்க, கலசம் வச்சு படையல் இது பண்ணுவாங்க மாரியம்மனுக்காக. அதுக்காக தான் வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சாப்பாடு வெந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் சாம்பாருக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. பருப்பு பாருங்கள் கரண்ட் அடுப்பில் போட்டு வெந்துட்டுருக்கு. உண்மையாகவே இதில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. வருஷத்தில் மூணு நாள்னாலும் அந்த மூணு நாள் இருக்க எனர்ஜி வந்து வருஷம் ஃபுல்லாக தாக்கு பிடிக்கும்பா. அந்த லெவலுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். எத்தனை பேருக்கு சித்திரை திருவிழானாலே வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் இருக்கும். பார்த்திங்கன்னா இடையிலே வந்து கோலம் போடுறது ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எத்தனை பேர் வந்து சித்திரை திருவிழானாலே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து வருஷத்தில் மூணு நாள்னாலும் நம்ம அந்த மூணு நாள் நம்ம அங்கே போய் இருந்து பண்ணும்போது அதில் இருக்கிற சந்தோஷமே தனிதாங்க. பார்த்திங்கன்னா மாவிளக்கு நாலு படி அரிசிக்கு ரெண்டு படி சர்க்கரை யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. எங்கள் மாமியார் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு. சுக்கு ஏலக்காய் இதெல்லாம் போடுறாங்க. பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சாங்க. அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுட்டு ஒரு டம்ளர் எடுத்துட்டு நாலு டம்ளர் தண்ணியில் அந்த ரெண்டு படி சர்க்கரை யூஸ் பண்ண சொன்னாங்க. எப்படின்னா நாலு படி மாவுக்கு ரெண்டு படி சர்க்கரை அதை போட்டு நல்லா கரையிற வரைக்கும் இது பண்ணிவிட்டு ஊற்றுறாங்க பாருங்கள். சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு கற்றுக்கிறது நல்லது தான் இல்லையா? மாவு பிணையிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. ஒரு ஆனால் பதமாக எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பதமாக எடுக்கலை கட்டி விட்டுருச்சு அப்படின்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் கூட இருந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க இப்படி தான் பண்ணணுன்ட்டு. அதில் ஒரு சந்தோஷம் தாங்க. அவங்க அவங்க சொல்லி கொடுக்குறத வச்சு நம்ம கற்றுக்கிறதுலையும் ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லையா? இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அரிசி இவ்வளோ மாவுக்கு இவ்வளோ சர்க்கரை அப்படின்றது வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணாங்க. எத்தனை பேர்த்துக்கு இந்த மாவு பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ல கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இங்கே நிறைய பேர்த்துக்கு இந்த மாவு பிடிக்குங்க. நோம்பினாலே அந்த மாவு தேங்காய் பழம் சாப் தேங்காய் தேங்காயோடு சேர்த்து மாவு சாப்பிட்றதுல நிறைய பேர்த்துக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் இந்த மாதிரி பிடிச்சவங்க.
எங்கள் ஊரில் நிறைய பிடிக்கும், நிறைய பேர்த்துக்கு பிடிக்குங்க. மாவு தேங்காய் பழம்னாலே அவ்வளோ பிடிக்கும். அங்கே பாருங்கள், சாமிக்கானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. குட்டீஸ்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எப்போ சாமி கும்பிடுவாங்கன்ட்டு. இது பார்த்திங்கன்னா மூணு நாள் சா நோம்பி நடக்குது இல்லைங்களா, அதுக்கான வா படையலுக்கான வாழைப்பழமெல்லாம் ரெடியாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். சமையல்லாம் முடித்து கொண்டு வந்தாச்சு. சாப்பாடு, ரசம், சாம்பார் எல்லாம் ரெடியாக வச்சாச்சு. பாருங்கள், விளக்கேற்றி எல்லாம் பண்ணியாச்சுங்க. இந்த கலசம் வச்சுருக்கோம் இல்லையா, இதுதான் மாரியம்மனுக்காக பண்ணுவாங்க. மாரியம்மன் கலசம்னு சொல்லிட்டு எங்கள் இதில் சொல்லுவாங்க. அதுக்காக தான் சொம்பில் வந்து கலசம் வைக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எல்லா ஊர்லேயுமே இந்த சைடு மேக்ஸிமம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட் இந்த மாதிரி கலசம் வச்சு அதில் நூல் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நூல் போட்டுட்டு எடுத்து கை இது கழுத்தில் கட்டுவாங்க. அதுக்கு அது வந்து நல்லாயிருக்கும். சாமி படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா பசி ஆயிடுச்சு அவங்களுக்கு, மணி எட்டரைக்கு மேலே ஆச்சு. அதனால் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. முன்னாடிலாம் சொந்தக்காரங்களாம் வந்து நைட்டில் தங்கி அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து அதிகம் வர, ஏன்னா இப்போது சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. திங்கக்கிழமை தான் வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஃபேமிலிஸ் மட்டும்தான் இருக்கிறாங்க. நல்லா நிறைய பேர் வந்து தங்கி இந்த மாதிரி சாமி மா மாமா மச்சனம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து தங்கி சாமி படைப்பாங்க, வெயிட் பண்ணுவாங்க அவங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்காங்க. இப்போ காலம் அப்படி இருக்குது இல்லைங்களா. இப்போல்லாம் வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் வருவாங்க. விருந்து அன்னைக்கு, கிடா விருந்து அன்னைக்கு தான் வந்துட்டுருக்குறாங்க. பாருங்கள், எங்கள் ஃபேமிலிஸ் எல்லாம் பாருங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்குறாங்க. வருஷத்தில் அந்த மூணு நாலு நாளும் அந்த எனர்ஜி வந்து ஒரு வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் இருக்கும் அந்த இதில். பாருங்கள், எல்லாம் லைனாக குட்டீஸ்லாம் உட்காந்துட்டாங்க சாப்பிட. எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி சா அதுவும் சாமி கும்பிட்டு சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது என்ன ரீசன்னு தெரியல. எத்தனை பேர் அது மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இலையில சாப்பிட்றனாலயா அப்படின்றத தாண்டி நம்ம ஒரு விரு விரதத்துக்கு இந்த மாதிரி படைக்கும்போது அது ஒரு சந்தோஷம்தான். அதில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நாங்கள் எப்பயுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் சாமி கும்பிட்டதையுமே பாருங்கள், கரகாட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இப்படி தாங்க ஃபஸ்ட் நாள் எங்களுக்கு இப்படி தான் போகும். எத்தனை பேருக்கு இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நைட் போகும்?